அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுகவில் போலி அடையாள அட்டை, ஆர்பி உதயகுமாருக்கு முற்றும் நெருக்கடி. அதிமுகவினுடைய தென் தமிழகத்தின் முக்கிய தலைவராகவும் சட்டமன்றத்தின் எதிர்க்கட்சி துணைத் தலைவராகவும் வலம் வரக்கூடியவர் முன்னாள் அமைச்சரான ஆர்பி உதயகுமார். இவரால் தென் தமிழகத்தில் மிகப்பெரிய பிரச்சனைகள் அவ்வப்பொழுது அந்த கட்சியில் நிகழ்வது உண்டு. குறிப்பாக ராஜேந்திர பாலாஜி, செல்லூர் ராஜு போன்றோர்கள் இவரை மதிப்பதில்லை என்று கூறப்படுகிறது. இதே போன்று நத்தம் விஸ்வநாதன், விஜயபாஸ்கர் மற்றும் திண்டுக்கல் சீனிவாசனும் இவர் சொல்வதை கேட்பதில்லை. எப்படி இருந்தாலும் ஆர்பி உதயகுமார் இவர்கள் அனைவரையும் முந்திக் கொண்டு அவர் இஷ்டத்திற்காக தென் தமிழகத்தில் ஒரு தனித்து அரசியல் செய்வதாக கூறப்படுகிறது. அங்கிருக்கக்கூடிய மூத்த தலைவர்களோடு கலந்து ஆலோசிப்பது இல்லை என்றும், நேரடியாக எடப்பாடி பழனிசாமியோடு பேச்சுவார்த்தை நடத்துவது, அதோடு நிர்வாகிகள் மற்றும் கீழ்மட்ட தொண்டர்களிடம் ஆலோசனை வழங்குவது இப்படித்தான் சென்று கொண்டிருக்கிறது. அந்தந்த பகுதியினுடைய முக்கிய தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் அமைச்சர்கள் என அதிமுகவின் சீனியர்கள் பலர் உள்ளார்கள். ஆனால் அவர்கள் மாவட்டத்திற்குள்ளாகவே சென்று அவர்களிடம் எந்த ஆலோசனையும் கேட்காமல் புதியதாக பலரை கட்சியில் சேர்ப்பது, பலரை நீக்குவது போன்ற செயலில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார். எனவேதான் ராஜேந்திர பாலாஜிக்கும் ஆர்பி உதயகுமாருக்கும் சமீப காலமாக மிகப்பெரிய பிரச்சனையே ஏற்பட்டது. இதே போன்ற ஒரு நிலைதான் தற்பொழுது தென் தமிழக அதிமுகவில் தொடர்ந்து நீடித்து வருகிறது. எடப்பாடி பழனிசாமியோ இவற்றை கண்டும் காணாமலும் இருந்து வருகிறார். இது போன்ற சூழ்நிலையில் அதிமுகவிற்கான டிஜிட்டல் அடையாள அட்டை வழங்கப்பட்டு வருகிறது. அதிமுகவில் 2,20,00,000 தொண்டர்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. அந்த தொண்டர்களுக்கான டிஜிட்டல் அடையாள அட்டையை அந்தந்த மாவட்ட செயலாளர்களுக்கு அனுப்பி, மாவட்ட செயலாளர்களின் மூலமாக ஒன்றிய கிளைக்கழக நிர்வாகிகளுக்கு அனுப்பி அவர்களிடம் கையொப்பம் பெற்றுக்கொண்டு அடையாள அட்டையை வழங்க வேண்டும் என கூறியிருந்தார்கள். எனவே தென் தமிழகத்தில் சேர்ந்த வட்ட செயலாளரான திரு உதயகுமாரிடம் ஆர்பி உதயகுமார் கொடுத்ததாக ஆயிரக்கணக்கான அதிமுகவினுடைய அடையாள அட்டையை கொடுக்கப்பட்டதாகவும், அந்த அடையாள அட்டையில் உள்ள பெயர் மற்றும் விவரங்கள் அனைத்துமே அந்த பகுதியை சேராதவர்கள் என்றும், அது போன்ற பெயரில் யாருமே இல்லை என்றும், ஒருவேளை அந்த பெயர் இருந்தால் அந்த முகவரியில் அது போன்ற ஆட்கள் இல்லை என்றும் கூறப்பட்டு வருகிறது. மேலும் ஒரு சிலரிடம் அந்த பெயரை காட்டி கையொப்பம் கேட்டாலும் கையொப்பம் இட தொடர்ந்து மறுத்து வருவதாகவும் கூறப்படுகிறது. தற்பொழுது தென் தமிழகத்தில் அதிமுகவிற்கு செல்வாக்கு இல்லை என்றால் மிகையாகாது. டெல்டா தென் தமிழகத்தில் அதிமுகவை மக்கள் நிராகரித்து விட்டார்கள். அது 18வது மக்களவை தேர்தலிலேயே தெரிந்தது. OPS, சசிகலா, டிடிவி தினகரன் போன்றோர்களை கட்சியில் சேர்க்காத வரையிலும் தென் தமிழகத்தில் அதிமுகவை எவரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்ற ஒரு நிலைப்பாடு தொடர்ந்து நிலவி வருகிறது. எனவே இது போன்ற சூழ்நிலையில் அதிமுகவிற்கான அடையாள அட்டையை பெறக்கூட அங்குள்ள தொண்டர்கள் முன்வரவில்லை என்றும், அடையாள அட்டையை வலிந்து சென்று கொடுத்தால் கூட அவர்கள் பெற மறுக்கிறார்கள் என்றும் கூறப்பட்டு வருகிறது.
ஆயிரக்கணக்கான அடையாள அட்டையை தான் பெற்றுக்கொண்டு என்ன செய்வது? இதை யாரிடம் கொடுத்தாலும் வாங்க மறுக்கிறார்கள். இருப்பவர்களிடம் கையொப்பம் கேட்டாலும் வேண்டாம் என்று கூறிவிடுகிறார்கள். நான் இந்த அடையாள அட்டையை என்ன செய்வது என உதயகுமார் என்ற நிர்வாகி ஆர்பி உதயகுமாரிடமே கேள்வி எழுப்பியதாக கூறப்படுகிறது. மேலும் ஒரு சில நிர்வாகிகளோ இந்த அடையாள அட்டையை எங்களால் தொண்டர்களுக்கு வழங்க முடியவில்லை, அவர்கள் நாங்கள் அதிமுகவிலே இல்லை என்று கூட சிலர் கூறி வருகிறார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில் பல்லாயிரக்கணக்கான பெயரில் அடையாள அட்டையை ஆர்பி உதயகுமார் தென் தமிழகத்தில் விநியோகம் செய்வதாக கூறி வாங்கி வந்துவிட்டார். ஆனால் அவர் எந்த இடத்திலும் இறங்கி சென்று மக்களிடம் அடையாள அட்டையை கொடுப்பது இல்லை. ஒன்றிய கிளைக்கழக நிர்வாகிகளிடம் கொடுத்து அந்த அடையாள அட்டையை கொடுக்க சொல்லுகிறார். தொண்டர்களோ அல்லது அதிமுகவினுடைய கடைமட்ட உறுப்பினர்களோ அந்த அடையாள அட்டையை பெற தயக்கம் காட்டி வருவதாகவும் கூறப்படுகிறது. நன்றி.